அனைவருக்கும் காலை வணக்கம். என்னடா எல்லாரும் சிறுதானியம் சிறுதானியம்னு சொல்கிறாங்கன்னு பார்க்குறீங்களா? அவ்வளோ சத்துக்கள்ங்க சிறுதானியத்தில் உள்ளது. எப்படி நம்ம மாவு அரைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு குதிரைவாலி அரிசி, ஒரு கப்பு வரகரிசி, ஒரு கப் நான் ரேஷன் அரிசி தாங்க போட்டிருக்கேன். நம்ம இட்லி அரிசியும் போடலாம். ஒரு கப் பச்சை அரிசி, மொத்தம் நாலு அளவு நாலு கப்பில் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயங்க. ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு அப்படியே அரைக்க வேண்டியதுதாங்க. அரைச்சி நம்ம ஒரு ஆறு மணி நேரம் உப்பு போட்டு கரைச்சி வச்சிடணும். நல்லா வந்து புசு புசுன்னு வந்துடும் மாவு. இப்போ பனி சீசன்றதுனால சிலருக்கு வந்து கை புளிக்க மாட்டேங்குதுன்னு எட்டு மணி நேரம் கூட ஆகுதுங்க. நல்லா புளிச்சதுக்கு அப்புறமா நம்ம மாவு.